ஹாய், ஹலோ, எல்லாருக்கும் இனிய மதிய வணக்கம். எனக்கு ஆக்சுவலி ஒரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட ஷேர் பண்ணி ஆகணுங்க. மண்டையே வெடிச்சிரும். ஏன்னா நாளைக்கு சொல்லலாம்னு நினச்சேன், பட் நாளைக்கு வரைக்கும்லாம் எனக்கு பொறுமையே இல்லை. ஸோ இன்னைக்கே அந்த விஷயத்த சொல்லியே ஆகணும். ஒரு ஷோ, சரிங்களா? வேர்ல்டு வைடு ஃபேமஸான ஷோ, ஒரு நேஷ்னல் டெலிவிஷனில் வர ஒரு ஷோ. அது பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா தெலுங்கு, கன்னடா, ஹிந்தி, மலையாளம் அண்ட் தமிழ், இந்த மாதிரி எல்லா லாங்குவேஜ்லேயும் அந்த ஷோ ரொம்ப ஃபேமஸாக போயிட்டு இருந்தது. அப்போ என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சிருச்சு தானே? ஆமாங்க, அந்த பிக் பாஸ் தாங்க. என்னங்க சொல்கிறது, எட்டாவது வரைக்கும் நம்ம தமிழில் ஷோஸ் ஓரளவு அட்ஜஸ்ட் பண்ணி பார்க்குற மாதிரி இருந்தது. ஃபஸ்ட்டு செகண்டுக்கு இருந்ததை விட எயித்து விட பெட்டர்னு சொல்லலாம். ஆனால் 9 வெரி வெரி ஒஸ்ட்டுங்க, சொல்லவே முடியல. பட் ஓகே, எனிஹா நம்ம அது ஒரு மேனேஜ் பண்ணி அந்த ஷோ போயிட்டே இருக்கு. ஏன்னா ஈவன் ஆட் கூட பார்த்தீங்களா அந்த அளவுக்கு வரல. ஸோ அப்படி அந்த ஷோஸ் வந்து அவ்வளோ மக்கள்கிட்ட ஒரு ரீச் இல்லை. இருந்தாலும் ஓகே, ஏதோ கண்டஸ்டன்ட் ஏதோ எடுத்திருக்காங்க, யூடியூப்ல வந்தவங்க, இன்ஸ்டா இந்த மாதிரி இன்ஃப்ளூயன்ஸ் இந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் போட்டிருக்காங்க. ஸோ திறமை உள்ளவர்களுக்கு ஏதோ ஒரு விதத்துலையாவது அவங்க வாய்ப்புகள் இது மூலமாக அவங்க கற்றுக்கிட்டு அவங்க திறமைகளை வெளிப்படுத்துவாங்கன்னு பார்த்தா அங்கே ஒரே கத்தி கூச்சலும் குழப்பமும். என்ன இவங்களோட ஒரு தப்பான ஒரு இது என்னன்னா, கத்திட்டோன்னா சண்டை போட்டோன்னா நம்ம தான் இந்த வாரம் எவிக்ஷன் ஆக மாட்டோம். ஸோ நம்ம எவ்வளோ எவ்வளோத்துக்கு வாய்ஸ் ரைஸ் பண்ணுறோம், எவ்வளோ எவ்வளோத்துக்கு நெஞ்சு நிமித்திட்டு சண்டைக்கு போகிறோமோ அதுதான் பெஸ்ட்டுன்னு இவங்க வந்து ஒரு கன்க்ளூஷனுக்குள்ளே வந்துட்டாங்க. ஸோ அது அவங்களுடைய டாக்டிஸாக இருக்கும்னு வச்சுக்கோங்க. நம்ம அது எதுக்கு அதுக்குள்ளெல்லாம் போகணும். நேற்று நடந்த ஒரு விஷயம் பார்த்தீங்களா, நேற்று முந்தா நேற்று வந்து சனி ஞாயிறு 2 நாள் எபிசோடு நீங்கள் விஜய் சேதுபதி சாரோட எபிசோடு பார்த்தீங்கன்னா செம்மையாக சிரிச்சிருப்பீங்க இல்லையா? நான் ரொம்ப ரொம்ப சிரிச்சேங்க. ஒரு பொண்ணு என்னன்னா திறமையே இல்லை, அந்த பொண்ணு சும்மாவே உட்காந்துட்டு இருக்கு. உட்காந்துட்டு அதே ஓப்பனா சொல்லுது, நான் வெளியே போறேன்ட்டு. கதவை திறந்தவங்க அதை அழகா வெளியே அனுப்பி விட்டுருக்க வேண்டியது தானே. எதுக்கு அதை விட்டீங்க? கம்பல் பண்ணி அதை வெளியே தள்ளி விட்டுருக்கலாமே, எதுக்காக அதை உள்ள உட்கார வச்சிட்டீங்க? என்ன திறமை இருக்கு? எது கேட்டாலும் அந்த பொண்ணு சொல்லுது, எனக்கு வந்து அது பேச தெரியாது, இது பேச தெரியாது, நான் அது படிக்கல இது படிக்கலன்னு. சரி, அதெல்லாம் விடுங்க. இதெல்லாம் முடிஞ்ச பிறகு அது வந்து என்ன சொல்லுது, எல்லாரும் அதை கன்வின்ஸ் பண்ணி வச்சதும் வந்து என்ன சொல்லுது, நான் கண்டிப்பாக விஜய் சேதுபதி சார்ட்டையும் பிக் பாஸ் கிட்டையும் நான் சாரி கேட்பேன்னு சொல்லி பிக் பாஸ்ட்ட வந்து சாரி பிக் பாஸ் அப்படின்னு. ஆனால் விஜய் சேதுபதி சார்கிட்ட கேட்டுச்சா, சாரி சார் உங்களுடைய அந்த இந்த மாதிரி இந்த ப்ரோக்ராமில் உங்களை ஹர்ட் பண்ணி தான் அதுக்கு சாரி சார்னு கேட்டுச்சா? கேட்கவே இல்லை. ஏன்னா அது என்ன சொல்ல, அது ஒரு வந்து நமக்கு வந்து அது அறியாமன்னு சொல்ல முடியாது, ஒரு வே ஆஃப் ஆட்டிடியூட். அதை அது காமிச்சிட்டு அப்படி உட்காந்துருந்தது. ஒரு திறமையும் இல்லை. அதே அந்த அரோரா ஆகட்டும், அப்புறம் வந்து அந்த துஷார் ஆகட்டும், இன்னும் நிறைய பேர் இருந்தவங்க எல்லாமே திறமையே இல்லாமல் இருந்தாங்க. இப்போ அரோராலாம் கொஞ்சம் பெட்டர் ஆகி வந்துச்சு. பட் துஷார்லாம் போயிடுச்சு. பட் பிரவீன் நல்ல ஒரு திறமையான பையன், எனக்கு தெரியும். ஏன்னா நாங்கள் விஜய் டிவியில் சீரியல்ஸ் பண்ணியிருக்கோம். அந்த பையன் நிறைய அவனுடைய திறமைகளை வெளி கொண்டு வரணும்னு நினச்சிருந்தப்போ அந்த பையனை வாய்ப்பே கொடுக்காம அவனை வெளியே தள்ளிட்டாங்க. அது என்ன காரணம்ன்றது எனக்கு தெரியாது. ஈவன் இந்த ரம்யாவை கம்பேர் பண்ணும்போது வாட்டர்மெலன் ஸ்டாரோட பெட்டருங்க. அவரு கூட எதையாவது போய் கேமரா கிட்ட போய் நின்று எதையாவது ஒன்று பண்ணிட்டு இருந்தார். ஆனால் இந்த ரம்யாவை எதுக்கு உட்கார வச்சாங்கன்னு தெரியல. கடைசியாக அவர் ஒன்று கேட்டார் தெரியுமா, தலையா எதுக்கு ஆனீங்க, எனக்கு எதுவுமே தெரியல சார். அப்போ எதுக்கு நீ தலையான, எதுக்கு அந்த ப்ரோக்ராம் அந்த அந்த ஒரு போட்டி வச்சப்போ ஏன் போய் நின்ன? உனக்கு அது எதுவுமே தெரியல, நீ ஒதுங்கி போயிருக்கணும் இல்லையா? ஏன் அப்போ போய் நின்ன? ஸோ உனக்கு சௌகரியத்துக்காக நீ போய் நின்றுக்கிட்டனா என்ன அவர் சொன்னார் பார்த்தீங்களா, அந்த எவிக்ஷன் கார்டு வராமல் தப்பிச்சுக்கிறதுக்காக பிளான் பண்ண. அப்போ அதுக்காக நீ வந்து அந்த ஒரு நல்ல வாய்ப்பு இன்னொருத்தவங்களுக்கு போக வேண்டியது நீ கெடுத்துட்ட. அப்போ நேற்று வந்து பிரஜின் வந்து வெளியே போயிட்டார். ஆக்சுவலி பிரஜின் வந்து வெளியே போகிறதுக்குள்ள ஆள் கிடையாது. ரொம்ப டிசர்வ்டு பர்சன் தான், ரொம்ப திறமையானவர் தான். ஏன் அவர் வெளியே போனாருன்றது எனக்கு தெரியாது. பட் என்னன்னா லாஸ்ட் வீக் பிஃபோர் வீக் நினைக்கிறேன், இந்த மாதிரி போகும்பொழுது அவங்க சாண்ட்ரா பண்ணதை பார்த்தீங்கன்னா பயங்கர கொடுமையாக இருக்கும். என்னன்னா அச்சோ அச்சோன்னு கடந்து அழுது ரகலை பண்ணிட்டு, ஏங்க இது ஒரு ஷோக்கு தானே வந்திருக்கீங்க, கண்டிப்பாக நீங்கள் ரெண்டு பேருமே ஃபைனலிஸ்ட் ஆக முடியாது இல்லையா? யாராவது ஒருத்தர் ஒரு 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 பீரியட் ஆஃப் டைம்ல நீங்கள் வெளியே போய் தான் ஆகணும். எதுக்கு இந்த அளவு ஷோ பண்ணீங்கன்னு அன்னைக்கு தெரியல. சரி ஓகே, ஏதோ ஒன்று போல உண்மையாகவே அந்த அம்மா இவ்வளோ ரியாக்ட் பண்ணது போல, அப்போ அவர் ஷூட்டிங் போகும்போதெல்லாம் இந்த அம்மா அவரை விட்டுட்டு இருக்காது போல, அந்த அளவு பாசமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டோம். அப்படி நம்மளே நம்ம மைண்ட் செட் பண்ணிக்க வேண்டியதான். பட் அது ரொம்ப காமெடியாக இருந்தது. நேற்று பார்த்தீங்கன்னா வேற லெவலு, அப்படியே அழுது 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 அழுது. இது ஒரு ப்ரோக்ராம் தானே, உங்களுக்கு அக்ரிமெண்ட் போடும்போதே உங்ககிட்ட சொல்லியிருப்பாங்களே, யாரா நீங்கள் ரெண்டு பேரும் ஃபேமிலியோட வந்தாலும் ஒருத்தர் எலிமினேட் ஆகி வெளியே போனால் ஒருத்தர் இருந்தாகணும்னு சொல்லியிருப்பாங்களே. ஏன்னே தெரியல, நேற்று அந்த பொண்ணு கதவை திறந்து வெளியே போச்சு, அப்படியே விட்டு கதவை மூடி இருக்கலாம், எதுக்காகவே தெரியல. இப்படி வச்சுட்டு அது டிசர்வ்டு பர்சன் எல்லாம் வெளியே அனுப்பிட்டு அன்டிசர்வ்டு பர்சனை இந்த ஷோக்குள்ள வச்சுக்கிட்டு அவங்களுடைய அன்பை ரொமான்ஸை காட்டுறது, இதெல்லாம் உண்மையாக புரிஞ்சு. அதே மாதிரி கம்ருதீன்லாம் ஆக்சுவலி ஒரு நல்ல ஆக்டர், திறமையான பையன். இன்னும் இந்த ஷோக்கு வந்து தான் லவ் பண்ணுமா? இது வரைக்கும் நீங்கள் யாரும் லவ் பண்ணவே இல்லையா? ஷோக்கு வந்து இந்த 50 நாளுக்குள்ளே இவ்வளோ லவ் பண்ணுற நீங்கள் வெளியில் இருக்கும்போது யாரையுமே லவ் பண்ணலையா? உங்களுக்குன்னு ஒரு பர்சனல் லைஃபே இல்லையா? ஷோக்குள்ளே வந்து தான் உங்களுடைய லவ்வை நீங்கள் டெவலப் பண்ணிக்கிறீங்களா? எனக்கு சத்தியமாக புரியல. மலையாளத்தில் ஒரு பேர் இதே மாதிரி பண்ணாங்க. அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நல்ல ஒரு ஃபேமிலியாக கல்யாணம் ஆகி இப்போ குழந்தையெல்லாம் இருக்காங்க, அவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், அது வேறு. பட் நீங்கள் என்னத்தை இது பண்ணிட்டு பண்ணுறீங்க? வந்த உடனே லவ் தானா? லவ் அதுன்னு அது ஒரு ஆயுதமா உங்களுக்கு? காதலுன்றது உங்களுக்கு ஒரு விளையாட்டு ஆயுதம் இல்லையா? உங்களுடைய டைமுக்கு நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கிறது, இது ஒரு பார்ட் ஆஃப் பீப்புள் இருந்திருக்கு. இன்னொரு பக்கம் பார்வதி எதுக்கு கத்துறாங்கன்னே தெரியாது. பட் ஆனால் அந்த பொண்ணோட ஒரு கிளவர்னஸ் பார்த்தீங்களா, நான் ரொம்ப அதிகமாக யோசிப்பேன். அந்த பொண்ணு யாரெல்லாம் சொல்லுதோ கரெக்டாக அவங்க எலிமினேட் ஆகுறாங்க. நேற்று கூட பாருங்க, யார் இருப்பாங்கன்னு கேட்டப்போ அந்த பொண்ணு கரெக்டாக சொல்லிச்சு, சாண்ட்ரா எஃப்ஜே இருப்பாங்கன்னு. கரெக்டாக அது சொன்ன மாதிரியே பிரஜின் வெளியே போச்சு. அது ஒவ்வொரு தடவையும் நீங்கள் பாருங்க, அதோட கால்குலேஷன் ரொம்ப கரெக்டாக இருக்குது. பட் என்னன்னா அது வந்து அது வே ஆஃப் அதோடைய பிஹேவியர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹார்டாக இருக்குது. கனி அவங்கள பற்றி பார்த்தோன்னா அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு அவங்களுக்கு தான் தெரியும் இல்லையா? எனக்கு எந்த ஒரு பாசமே கிடைக்கல அப்படின்ட்டு பாசங்களை வந்து சேர்த்துக்கிற ஒரு இடமா அது புரியல. வியன்னா ஆகட்டும், வியன்னா ஆக்சுவலி ஒரு சாங், ஒரு ப்ரைவேட் சாங் ஒன்று எங்கள் கம்பெனி ஒன்று பண்ண ஒரு ப்ரைவேட் சாங்லாம் நடிச்சிருந்தேன். அந்த பொண்ணு இப்படி கிடையவே கிடையாது, இவ்வளோலாம் பேசுன்றதே எனக்கு இங்கே பார்த்து தான் தெரிஞ்சது. அவ்வளோ ஒரு சின்ன பொண்ணு, அப்படி ஒரு இதாக இருந்த பொண்ணு அவ்வளோ. இவங்க எல்லாருமே ஒரு முகத்தை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு ஷோவில் வந்துட்டு எத்தனை பேர் தெரியுமா திறமையானவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமான்னு தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களுடைய திறமைகள் எல்லாம் புதஞ்சு போய் கிச்சனுக்குள்ளேயும் வீட்டுக்குள்ளேயும் பாத்ரூம்குள்ளேயும் புதஞ்சு போயிடுது அவங்களுடைய நடிப்பெல்லாம். இல்லைன்னா இந்த மாதிரி யூடியூப்ல சின்ன சின்ன இதில் போட்டு அவங்க அவங்களை திருப்திப்படுத்திக்கிறாங்க. ஆனால் திறமை இல்லாதவங்களை கொண்டு வந்து இந்த மாதிரி ஒரு மீடியா பிளாட்ஃபார்மில் விட்டு அசிங்கப்படுத்தி மற்றவங்களையும் மனக்குமுறல் கொடுத்து மற்றவங்களையும் கலங்க வச்சுட்டு ரொம்ப உங்களுடைய அன்பெல்லாம் பயங்கரமா. புருஷன் தானே, புருஷன் எங்கே வெளியே போக போகிறான்? போனா என்ன வீட்டுக்கு போக போகிறான், பிள்ளைங்க கிட்ட போக போகிறான், உங்கள் பிள்ளைங்களை தானே பார்க்க போகிறேன். சரி, அவர் உள்ள ஷூட்டிங் போகும்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இதே மாதிரி அழுதுட்டு அவர் கூடயே போயிடுவீங்களா? அப்புறம் எங்கே மனுஷன் வாழ்க்கையில பிழைக்கிறது? என்ன நடக்குது ஒண்ணுமே தெரியல. முடியும் போது கூட அவர் சொல்றாரு, சார் வந்து சொல்லி அனுப்புங்க சார் அப்படின்னா ஏதாவது சிரிச்ச மாதிரி சொல்லுங்கணும். அச்சோ அச்சோ, என்னம்மா என்ன நீங்க சீரியல்ல நடிச்சிருக்கீங்க, தலையணை பூக்கள்ல தெரியும், பட் அதுக்காக இந்த அளவுக்குலாம் நடிக்கக்கூடாது. என்ன வேணா இருக்கட்டுமே, ஒரு ஷோ தானே. அவரும் என்ன பண்றாரு, அவர் உள்ள இருந்ததை விட வெளியே வந்து ஸ்டேஜில் நின்று பயங்கரமா நடிக்கிறாரு விஜய் சேதுபதி கிட்ட. என்ன சொல்லனே தெரியல. உண்மையாவே ஒரு நல்ல ஷோ ரொம்ப அசிங்கப்படுத்திட்டாங்க. இந்த தடவை தான் விஜய் டிவி இந்த மாதிரி பண்ணவே மாட்டாங்க. அவங்க ரொம்ப அழகா நடத்திட்டு இருந்தாங்க. இந்த தடவை தான் இந்த சேனல் இந்த மாதிரி இப்படி ஒரு ஷோ போட்டு எல்லாரும் விரும்பி பார்க்குற ஒரு ஷோ ஏன் இப்படி போச்சுன்னு தெரியல. அது யாரையும் குறை சொல்ல முடியல. அவங்க ஒருவேளை நல்லா தான் கரெக்டாக தான் எடுத்துருந்துருப்பாங்க. பட் இவங்க உள்ளே வரும்போது வந்த பிறகு இவங்களுக்குன்னு ஒரு ஒரு ஸ்டைல் இவங்க வந்து அரேஞ்ச் பண்ணிக்கிறாங்க போல. நான் இந்த மாதிரி பிஹேவ் பண்ணுவேன், நீ இந்த மாதிரி பிஹேவ் பண்ணு, நீ இப்படி அப்படின்னு சொல்லிட்டு தகுதி இல்லாதவங்களாம் இப்போ உள்ளே உட்காந்துக்கிட்டு திறமையானவர்கள் தகுதியானவர்கள் எல்லாம் வந்து வெளியே போயிட்டு இருக்காங்க. உண்மையாக கஷ்டமா இருக்கு. லாஸ்ட்ல யாருக்கு அந்த கப்பு போக போகுதுன்னு எனக்கு தெரியல. உண்மையாகவே ஆச்சரியமா இருக்கு. லாஸ்ட் வீக் கூட பார்த்தா வினோத்தோட ரொம்ப டிஃப்ரெண்டாக ஒரு மாதிரி பிஹேவ் பண்ணாரு. பிரஜினும் வினோத்தும் ஒரு மாதிரி டிஃப்ரெண்டாக நெஞ்செல்லாம் நிமித்திக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு என்னடா இதுன்ற மாதிரி ஆயிடுச்சு. நமக்கு ஒரு ஃப்ரீ டைம்ல கூட நான் முந்தியெல்லாம் 24/7 அது எப்பவுமே ஃப்ரீயாக இருக்கும் போதெல்லாம் போடும். இப்போல்லாம் அந்த 1 hour night பார்த்தீங்களா, அது மட்டும் சும்மா ஜஸ்ட் ஓட விட்டு ஓட விட்டு டிவியில் பார்த்துட்டு இருப்பேன். அப்போ அதில் பார்க்கும்போது தான் இவங்கெல்லாம் என்ன ரியாக்ட் பண்ணிக்கிறாங்க என்னன்னே நினைக்கல. ஆனால் உண்மையாகவே சேனல் என்ன பண்ணணும்னா, டிசர்வ்டு இல்லாத பீப்புளை என்னதான் மக்கள் செலக்ட் பண்ணாலும் தயவு செஞ்சு அன்டிசர்வ்டு பீப்புளை தயவு செஞ்சு கேட்டை திறந்து அனுப்பி விட்டுருங்க. உள்ளே வைக்காதீங்க. திறமையானவங்கள உள்ளே கொண்டு வாங்க. எதுக்கு தான் இந்த மாதிரி திறமை இல்லாதவங்களாம் உள்ளே வச்சு கையாமையா கையாமையான்னு எதுவும் இந்த சண்டை கடை மாதிரி எந்த நேரமும் சண்டை போட்டுக்கிட்டு கெட்ட வார்த்தைங்க பேசிக்கிட்டு இல்லைன்னா ரொமான்டிக் பண்ணிக்கிட்டு தடவிக்கிட்டு நோண்டிக்கிட்டு சொரிஞ்சுக்கிட்டு எல்லாம் வெளியில வந்து பண்ணுங்கப்பா. பப்ளிக்காக எல்லாரும் பார்க்குறோம் நாங்கள். பர்சனல்னா என்ன, அந்தரங்கம்னா என்ன, அதெல்லாம் வெளியில வந்து பண்ணுங்க. புரியுதுங்களா? என்ன பண்ணுவேன்ற கிழிச்சிருவேன், உதச்சிருவேன், மிதிச்சிருவேன், என்ன ஸ்லாங்கு என்ன பேசுறீங்கன்னு தெரியல. குழந்தைங்கள்லாம் இதை பார்க்கும், அது புரியலையான்னு தெரியல. பீப் சவுண்ட் கூட இல்லாமல் வருது. ஆனால் உண்மையாகவே இது எல்லாத்தோட கொடுமை என்ன தெரியுமா, இந்த ப்ரோக்ராமை நீங்கள் பண்ணுற இந்த 24/7 இந்த 24/7 நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, இந்த கூத்தை எடிட் பண்ணுவாங்க பாருங்க, அவங்க நிலைமையை யோசிச்சு பாருங்க. உண்மையாகவே ரொம்ப கஷ்டம் இல்லை இந்த கன்றாவியெல்லாம் பார்த்து இதில் இருக்கிறத வந்து ஃபைனாக டியூன் பண்ணி அதை நமக்கு அந்த ஒரு மணி நேரம் அந்த எபிசோடு நைட்டு போடுறதுக்கும் அண்ட் அந்த 24/7க்கு அதை டெலிகாஸ்ட் பண்ணுறதுக்குள்ள அவங்க படுற பாடு உண்மையாகவே கடவுள் தான் அவங்கள காப்பாற்றணும். ப்ளீஸ் அட்லீஸ்ட் இனிமேலாவது திறமை இல்லாதவர்கள் சில விஷயங்களுக்கெல்லாம் போய் போய் வந்து உங்களுடைய கெத்தை காட்டணும்லாம் போகாதீங்க. திறமை உள்ளவங்களுக்கு வாய்ப்புகளை கொடுங்க, கொஞ்சம் பின்னாடி நில்லுங்க. அதே மாதிரி நீங்களும் சேனல் சைட்லையும் கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்கப்பா. இந்த மாதிரி இந்த ரம்யாவெல்லாம் தயவு செஞ்சு கதவை திறந்து அனுப்பி விடுங்க. அது ஓட்டுலாம் வந்ததுன்னா கொஞ்சம் இந்த பொதுமக்கள்லாம் ஓட்டு போடுறீங்கன்னா கொஞ்சம் போட்டு அனுப்பி விட்டுருங்க. நல்லவங்களாம் உள்ளே வரட்டும், தெரியுங்களா? பிரவீன்லாம் அவ்வளோ ஒரு டிசர்வ்டு பர்சன், புரியுதுங்களா? அவனுக்குலாம் வந்துட்டு போனது என்னால் ஏற்றுக்கவே முடியல. பட் என்ன பண்ண முடியும்? ஸோ தயவு செஞ்சு கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்கள். நேற்று அந்த ரொமான்டிக் விஷயம் பார்த்தப்போ ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதுக்கப்புறம் நைட் அவங்க வந்து திவ்யா கிட்ட ரியாக்ட் பண்ணதெல்லாம் பார்க்கும்போது வேற லெவலில் இன்னும் திவ்யா ஏதோ பண்ண மாதிரி அப்படி ஒரு ரியாக்ட் பண்ணி கத்துறாங்க. சாண்ட்ரா தயவு செஞ்சு கொஞ்சமாவது யோசிக்கணும். பட் இங்கேருந்து நான் சொன்னால் அவங்க காதில் விழ போகிறது இல்லை. பட் பொதுமக்கள் நீங்களும் யோசிங்களேன். அச்சோவை ரொம்ப நாள் கஷ்டப்படுத்தாமல் முடிஞ்சா எவிக்ஷனுக்கு வந்துச்சுன்னா தயவு செஞ்சு குத்தி வெளியே அனுப்பி விடுங்க. அச்சோவும் அவங்களும் ஒன்றா இருக்கட்டும், புரியுதா? ஏன்னா அங்கே இருந்து அவங்க என்ன பண்ண போகிறாங்க, இன்னும் அவங்களுடைய வன்மத்தை தான் காமிச்சிட்டு இருப்பாங்க. எனக்கு இது நேற்று தோணிச்சு, இந்த மாதிரி ஒரு ரொமான்டிக் கப்பலை நான் பார்த்ததே இல்லை. ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. மயக்கம் வருது, அழுக வருது. உங்களுக்கும் என்ன மாதிரி தோணி இருக்கும்ல? என்ன பண்ணுறது? வாங்க கமெண்ட்ஸை போடுங்க. நம்ம 4 மணிக்கு பேசலாம், சரிங்களா? Take care, bye, love you.